ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் கதை கேட்க போகலாம். சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் முப்பது. நம்ம தங்கச்சிக்கிட்டேயே கேளு என்றான் சரவணன். திகா பேய் மொழி முழிக்க, எனக்கு யார் கூடவும் பேச இஷ்டம் இல்லைடா. அவள் இந்த வீட்டு மருமகள். அவளுக்கு இங்கே யாரும் மதிப்பு கொடுக்கலை. யாரோ மூன்றாவது வீட்டு பெண் அவள் இவளை ஆட்டி வைக்கிறாள். இவளை பற்றி அவளுக்கு அந்த அளவு தெரிஞ்சிருக்கு. இவ அன்னிக்கு மதிப்பு கொடுக்க மாட்டாள். அவளுக்கு என்ன ஆனாலும் கண்டுக்க மாட்டாள் என்ற நம்பிக்கை இவள் மேல் இருந்ததால் தானே இவளை வைத்தே அவளுக்கு கஷ்டம் கொடுத்திருக்கா. நான் தான் அப்பா மாதிரி தங்கச்சி தங்கச்சிகள் அப்படின்னு நம்பி ஏமாந்து நிற்கிறேன். பரவாயில்லை, அப்பாவோட தங்கைகள் கூட ஓரளவு பரவாயில்லை என் கூட பிறந்தவங்களுக்கு என்று சொல்லும் முன், வேணாம் சொல்லாதண்ணே சொல்லாத, உனக்கு விருப்பம் இல்லாத பெண், எங்களுக்கும் உனக்கு பொருந்தாத பெண் என்ற எண்ணம். அதனால் எனக்கு அண்ணி மேலே பெரிதாக பிடிப்பு இல்லை. எப்பவும் அத்தை வீட்டிலும் அவங்க பிள்ளைகளும் நாங்கள் தான் உன் அண்ணி என்று சொல்லி சொல்லியே என்னால் இவங்களை அப்படி ஏற்றுக்க முடியலை. அதனால் விலகித்தான் இருந்தேன். அப்பா திடீர்னு அவங்கள சினிமா பார்க்க கூட்டி போக சொன்னது எனக்கு பிடிக்கலை. அதை விட அம்மாவும் அப்பாவும் ஐம்பதாயிரம் அவங்க கிட்ட கொடுத்து தேட்டரில் செலவுக்கு வச்சுக்க என்கிறார்கள். என்னதான் நாம் வசதி என்றாலும் அம்மா எனக்கு அளவாக தான் பணம் கொடுப்பாங்க. அதுவுமே இப்போ அவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க என்ற கோபம். சரி, அந்த பணத்தை அவ வாங்கினாளா என்று சஸ்தி கேட்க தலை குனிந்தபடி, இல்லை, எனக்கு எதுக்கு இவ்வளவு பணம்? அதிகபட்சமாக ஒரு பாப்கார்ன் வாங்க எனக்கு ஐம்பது ரூபாய் என்கிட்டயே இருக்குது. நான் திகா கூட தானே போகிறேன், எனக்கு எதற்கு பணம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. பாத்தியா அப்பா அம்மா ஏன் அவகிட்ட பணம் கொடுத்தாங்கன்னு? நியாயமா நியாயமாக அவ தான் அந்த பணத்தை வாங்கி உனக்கு செலவழித்து இருக்கணும். ஆனால் எனக்கு போதும், திகா இருக்கா என்று எவ்வளவு நம்பிக்கையாக உன் கூட அவள் வெளியே வந்திருக்கிறா. அந்த நம்பிக்கையை நீ காப்பாற்ற வேண்டாமா? எவனோ எடுத்து நெட்டில் போட்டுட்டான். இப்போ அவங்க வீட்டு ஆட்கள் கேட்டால் என்ன பதில் சொல்கிறது? எங்கள் வீட்டு பொண்ணு சினிமா பார்க்குற ஆர்வத்தில் அண்ணியை கூட கவனிக்காமல் தேட்டரில் விட்டுட்டு வந்துட்டா என்று சொல்ல முடியுமா? சொல்லு. நீ தான் தப்பு பண்ணின, ஆனால் மற்றவங்க முன்னாடி நானும் அப்பாவும் தான் தலை குனியணும் என்றான் வெறுப்பாக. நீ போமா, அன்னை கோபத்தில் இருக்கான் என்றான் சரவணன். ஆமாடா, அவ இன்னும் சின்ன பொண்ணு, நீ செல்லம் கொஞ்சு என்று சரவணனை கடுப்பாக கேட்க, சஸ்தி, தப்பு உண்மையிலையும் இருக்கு. நான் இதை பற்றி பேசினா உனக்கு கோபமாக வரும். ஆனாலும் நண்பன் என்றால் நல்லது கெட்டது இரண்டிலும் துணை நிற்பவன்தான். உன் திருமணம் என்பது ஐயா அம்மாவின் மிகப்பெரிய கனவு. ஏன்னு எனக்கு இதுவரை புரியலை. நீ பார்த்திருக்க மாட்டாய், கோவில்களுக்கு ஐயா போனால் இரண்டு பேருமே கண்ணில் கண்ணீர் வடியத்தான் கைகூப்பி நிற்பாங்க. என்ன இல்லை இவங்க கிட்ட, எல்லாம் இருக்கு. ஆனாலும் ஏதோ ஒரு பயமும் வெறுமையும் இருக்கு அவங்க ரெண்டு பேருடைய மனதிலும். ஐயா முன்னால் யாராவது நீங்கள் நல்லா இருக்கணும் என்று பெரியவங்க வாழ்த்தினால் என் மகன் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துங்க என்பார். உன் அம்மா அப்பா அவங்கள பற்றி மட்டுமில்லை, உன் ரெண்டு தங்கைகளை பற்றியும் கூட நினச்சி கூட பார்த்தது இல்லை. எப்பவும் நீ நல்லா இருக்கணும் என்பது மட்டும்தான் அவங்க எண்ணம். அவருடைய நம்பிக்கைக்கு ஏற்ற பெண் கிடைக்கும் என்ற நம்பிக்கை அம்மாவுக்கு இல்லவே இல்லை, போய்விட்டது. அப்பா தான் என் மகன் கல்யாணம் நான் ஆசைப்பட்டபடி நடக்கும் என்று கடைசி வரை நம்பிக்கையாக இருந்து நடத்தினார். மனைவி அழகா இருக்கணும் என்பது எல்லா ஆண்களின் ஆசையும் அதுதான். ஆனாலும் தேனம்மா கிட்ட என்ன குறை? சற்று நிறம் குறைவு. என்ன மாதிரி? நாங்கள்லாம் மனுஷங்க இல்லையாடா? நாங்கள் உன்ன மாதிரி கலரானவங்களை கட்டிக்க கூடாதா? நீ எப்படி பெற்றவர்களுக்காக தாலி கட்டினியோ அதே மாதிரி தான் தேனம்மா. அவங்க அம்மா அப்பா சொன்னதுக்காக கழுத்தை நீட்டினது. முதலில் நீ தேனம்மா கூட இயல்பா பேசி பழகி மரியாதையா மதிப்பு கொடுத்து நடத்தியிருந்தா புகழ்விழிக்கு தேனம்மாவை இப்படி நடு ராத்திரியில தவிக்க விடும் அளவு தைரியம் வந்திருக்காது. நீ தேனம்மா கிட்ட காட்டிய வெறுப்பு தான் மற்றவர்கள் அவளை மதிக்காமல் போக காரணம். புரியுதா என்றான். எனக்கு புரியுதுடா. ஆனால் ஏனோ என் மனசு இன்னும் அவளை முழுசா ஏத்துக்க தயங்குது. ஆனால் இந்த ஜென்மத்துக்கு அவள்தான் என் மனைவி, அவளுக்காகத்தான் நான் என்றான் சஸ்தி. இதை நீ வாயால வார்த்தையால எங்க கிட்ட சொல்லணும் என்ற அவசியமே இல்லை. ஏன்னா ஒருத்தி கழுத்துல தாலி கட்டின பிறகு உனக்கு வேற எந்த எண்ணமும் வராது என்று எனக்கு மட்டுமில்லை பெரியய்யாவிற்குமே தெரியும் என்றவன் கிளம்பி சென்றான். வீட்டிற்கு போன சந்திரா தன் மகளை கூப்பிட இதை எதிர்பார்த்தே இருந்த புகழ்விழி தெனாவட்டாக வந்தவள் என்ன என்று கேட்க, என்னது என்னவா? உனக்கு எவ்வளவு நெஞ்ச நெஞ்சரம் இருந்தா இப்படி பண்ணுவ? ஏண்டி யாருன்னு நினைச்ச அவளை? என் பிறந்த வீட்டில் வாழ வந்தவ, அவளுக்கு இப்படி ஒரு கெடுதல் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது சொல்லு? உன்னை எல்லாம் உங்கள் அப்பா பிஸ்னஸ் பண்ணுறேன்னு அத்தனை இழந்துட்டு நின்னப்ப நான் இந்த மனுஷனே வேண்டாம் எனக்கு அத்து விடுன்னு தான் என் அண்ணங்கிட்ட சொன்னேன். அவர் தான் காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், மாப்பிள்ளை நல்லவர் என்று எங்களை கூட்டி வந்து வீட்டில் வைத்து உங்களை வளர்த்து ஆளாக்கி உன் அப்பாவுக்கு தொழில் கற்றுக் கொடுத்து இன்னைக்கு வர நாம் சாப்பிட்ற சாப்பாடு அவர் போடுறது தான். உன் அப்பா என்னதான் வேலை செய்தாலும் என் அண்ணன் கண் பார்வையில் தான் இருக்கிறாரு. அப்படி நம்மளை பார்த்து பார்த்து கவனித்த என் அண்ணன் குடும்பத்தை இந்த ஊரே கைதூக்கி கும்பிடுற என் அண்ணனை அவர் மருமகளை போலீஸ் ஸ்டேஷன் போகும் அளவு வச்சுட்டியேடி நாயே என்று சந்திரா கையில் கிடைத்த விளக்கமாத்தை எடுத்து அடி பின்னி எடுத்து விட்டார். இதுவரை இந்த மாதிரி சந்திரா கோபப்பட்டு அவர் கணவரோ பிள்ளைகளோ யாரும் பார்த்ததே இல்லை. அப்படி ஒரு ஆவேசம், கோபம். அடி பின்னி எடுத்து விட்டார். இந்திரா ஒப்புக்கு கூட குறுக்கே போகலை. உன்கிட்ட நானும் அக்காவும் எத்தனை முறை சொன்னோம், நாங்கள் ஆசைப்பட்டோம், நடக்கலை, அத்தோட முடிஞ்சது. அவங்க யாரு? ஏன் அண்ணன். அவரை போய் இப்படி போலீஸ் ஸ்டேஷன் வரை போக விட்டுட்டியேடி. நாங்கள் சாகும் வரை எங்களுக்கு இது மிகப்பெரிய அசிங்கம். எங்கள் மகளால் என் அண்ணன் குடும்பம் பட்ட கஷ்டம். அதுவும் பாவம் அந்த பொண்ணு காய்ச்சல்ல வேற கிடக்கு. யாரால? எல்லாம் உன்னால தான். இத்தனை அடி வாங்கியும் தளராத புகழ்விழி, நான் என்ன தப்பு பண்ணினேன்? திகாவிற்கு தானே பொறுப்பு இருக்கணும். அவளோட அண்ணியை பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு வரணும் என்ற பொறுப்பு அவளுக்கு தானே இருக்கணும். அவ பண்ணின தப்புக்கு என்ன ஏன் அடிக்கிறீங்க என்று கத்த, அடிச்சி நாய் வாய மூடு. அந்த சரவணன் அத்தனையும் வீடியோ ஆதாரமாக வச்சிருக்கிறான். நீ ரெண்டு ம ரெண்டு மணி ஷோவுக்கு போட்ட டிக்கெட்டை ஆறு மணிக்கு மாற்றினது, ஒரு டிக்கெட் மட்டும் தனியாக தள்ளி போட்டு சொ தள்ளி போட சொன்னது என்று அத்தனையும் நீ தான் செய்ய சொன்னாயின்னு உன் ஃப்ரெண்டு தேவு, அந்த பிளாக் டிக்கெட் விற்கிறவன் அத்தனை பேரும் எங்கள் முன்னால் தான் நீ தான் இப்படி செய்ய சொன்னாய் என்று சொல்லிட்டு தான் போயிட்டாங்க. முழு பூசணிக்காய் வெளியே வந்துருச்சு. இனியும் சோத்தை போட்டு மறைக்கலாம்னு முட்டாள்தனமாக நினைக்காத என்றார் சந்திரா. இதை புகழ்விழி எதிர்பார்க்கவில்லை. அதுவும் இப்படி டிக்கெட் எடுத்தது முதல் மாற்றியது வரை அந்த சரவணன் கண்டுபிடிப்பான் என்று அவள் நினைக்கவில்லை. அமைதியாக நின்றவள், அம்மா, மாமா எங்ககிட்ட தேனுவை கூட்டி போக சொன்னதும் நான் முடியாதுன்னு தான் சொன்னேன் திகா கிட்ட. அவ தான் அவள் அண்ணி வரலை என்றால் அவளையும் அவள் அம்மா விடமாட்டாங்க. அப்புறம் நாங்கள் இல்லாமல் தனியாக இவங்க கூட போய் படம் பார்க்க எனக்கு பிடிக்கலை. அவங்க வரட்டும், அவங்க தனியாக ஒரு பக்கம் இருந்து பார்க்கட்டும் என்று சொன்னான். நான் தான் அந்த தேனுஷாவை சற்று பயம் காட்ட தனியாக டிக்கெட் போட்டு உட்கார வச்சேன். அதே மாதிரி தேட்டரில் விட்டுட்டு வந்தேன். என்ன ஆகும்? ஒரு ரெண்டு மணி நேரம் அவள் அந்த தேட்டர் வாசலில் நிற்க போகிறா இல்லையா? யாருக்கா இல்லையா யாருக்காவது ஃபோன் பண்ணி வர சொல்லி போக போகிறா, அவ்வளவுதானே என்று தான் விட்டுட்டு வந்ததை அவ்வளவுதானே என்று தான் விட்டுட்டு வந்தேன். ராத்திரி நேரம் அப்படி விட்டுட்டு வந்தது தப்பு தான். ஆனாலும் இது ஒன்றும் கொலை குத்தமெல்லாம் இல்லையே என்று சொல்ல, மகளை இன்னும் நான்கு அடி போட்ட சந்திரா நடந்த அனைத்தையும் சொல்ல, என்னமோ இது நாங்கள் ரெண்டு வருஷம் தள்ளித்தானே இருந்தோம், எழுந்து நின்று எங்களை கூப்பிட்டு அவ எங்களை கூப்பிட்டு இருந்தா என்னை விடு, திகா போயிருப்பாளே, விடு.
சுற்றி இருக்கிறவங்க எங்களை விடுங்க, சுற்றி இருக்கிறவங்க என்ன ஏதுன்னு கேட்டிருப்பாங்கல்ல. அவனுங்களை அவனுங்களே நான் அவனுங்களை நாலு அடி சாத்தி ஏன் போலீஸ் ஸ்டேஷனில் கூட விட்டுருப்பாங்க. அதை விட்டுட்டு அவ ஏன் அப்படி சரியான பயந்தாங்குள்ளியாக இருக்கிறா? இதே தான் சக்தி ச சஸ்தியும் சொன்னான். பொண்ணுங்க தைரியமாக எந்த சூழ்நிலையையும் கையாள தெரியணும் என்று திட்டினான். அது வேற விஷயம். அந்த பெண் ரொம்ப பயந்த சுபாவம் போல. அதுதான் பாவம் இப்படி கிடந்து கஷ்டப்பட்டுட்டா. கூடவே என் அண்ணனும் அண்ணன் மகனும் ஸ்டேஷனுக்கு போய் அவளை கூட்டி வந்ததை எவனோ ஃபோட்டோ எடுத்து போட்டு அது வேற மதுரைக்குள்ள இப்போ பெரிய விஷயமா மாறிப்போச்சு. எங்கள் அண்ணன் எவ்வளவு பெரிய ஆள், அவர் எங்கே போனாலும் ஆயிரம் கண்கள் தொடரும். பாரு, ராத்திரி நேரம் எவனோ ஃபோட்டோ எடுத்து சஸ்திக்கும் தேனுவிற்கும் பிரச்சனை, அந்த பெண் மகளிர் காவல் நிலையம் போனதாகவும் என் அண்ணன் மிரட்டி கூட்டி வந்ததா பொய்யா போடுறானுங்க. நல்ல வேளை இப்போ அதை சரவணன் தூக்கி விட்டானாம். என்னதான் எடுத்தாலும் கேட்கிற ஜனம் கேட்கத்தானே செய்யுது. வீட்டில் ஆம் வீட்டில் அண்ணன் அண்ணி ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க. வேற வழி, எத்தனை பேருக்கு தான் விளக்கம் சொல்ல முடியும்? விளக்கம் கொடுத்தாலும் நம்பவா போகிறானுங்க? அப்பவும் ஏதாவது திரிச்சு தான் பேசுவானுங்க. அதுதான் அப்படியே போகட்டும்னு விட்டுட்டாங்க. மற்றவர்களை விடு, உங்கள் வீட்டு ஆட்கள் உன் பெரியம்மா, சித்தி, அப்பத்தா, அத்தைகள் சும்மா இருப்பாங்களா? எனக்கு இதுவரை பத்து தடவை ஃபோன் பண்ணிட்டாங்க. நான் எடுத்து பேசினா எல்லாம் நான் பெத்த மகராசியால தான் என்று சொல்லவா முடியும்? உன்னை பற்றி சொன்னால் பிறகு உன் அத்தை உன்னை அவ வீட்டுக்கு மருமகளாக கூட்டிட்டு போவாளா? இப்போ இருக்கிற நிலையில என் அண்ணனை பகச்சுக்கிட்டு உன் பெரியப்பா, சித்தப்பா, அத்தை வீட்டார் யாரும் நம்ம வீட்டு பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. வேற வழி, இப்போ என் அண்ணன் தயவு இல்லாமல் அவங்களையும் விட முடியாதே. அதுதான் பேசாமல் இருக்கேன் என்றார் சந்திரா வெறுப்பாக.